நாயா யாருக்கு தெரியும்?
ஏய், நடப்பதெல்லாம் நன்மைக்கு.
ஆ அப்படித்தான் நீ நினச்சிங்கிற. யாருக்கு பின்னாடி யாருக்கு என்ன தெரியும்? சரி பரவாயில்ல.
எனக்கு முதலிரவே மங்கள கூட்டுரோட்ல வச்சிருங்களேன்.
முதல்ல ஆ மங்கள கூட்டுற அஞ்சு சூப்பர் மண்ணா, பாராட்டு மண்ணா, பாராட்டு. பரவாயில்லை, கொடுத்து வச்சு ஒரு வரி குதிரையான போறேன்.
ஏய் விளங்காதவன, நான் பெஞ்ச் வண்டியே பார்த்தேன்.
ஆ சரியா?
பெஞ்ச் வண்டிரா
நீ அது மாட்டு வண்டி, அது பெஞ்சு வண்டி இல்லை, இது பல்சரு.
நீ நினைப்பது தவறு.
பார்த்து ஓட்டு. ஆ பட்டா சரி பார்த்துக்க, உனக்கு முதல்ல ஏற்பாடு பண்ணி வச்சுக்கிறேன்.
டேய் முதல்ல எங்க
ஆமா ஆமா. எங்கேயா? Bus stand, Tiruvannamalai bus stand.
ஒரு குழந்தையானது கருவிலே உருவாகி உருவான குழந்தை மண்ணிலே நனவாகி அவள் கன்னி பருவத்தை விட்டு மங்கை பருவடைந்த போது அவளுக்கு ஏற்ற வரனை பார்த்து மணமுடித்து நான்கு சுவற்றுக்குள்ளாகவே, அதாவது இரண்டு இருதயங்களும் ஒன்று சேர்வதற்கு சாந்தி முகூர்த்தம் நான்கு சுவற்றுக்குள் நடக்கும். ஆண்டா இதை கொண்டு போய் பஸ் ஸ்டாண்ட்ல வைப்பாங்க.
இல்லைங்க, எங்கள் ஊரில் ஒருத்தன் ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணான். அந்த பொண்ணு அவங்ககிட்ட சரியாகவே வாயில.
ஏன்
ஆமாம், அவன் வேற ஒரு பையனை லவ் பண்ணின்னு அவன் பானு பால் கறந்துக்கினுப்பான் மாட்டுக்கு.
அப்ப இந்த கதை யாருக்கு சொல்ற?
இது பின்னாடி ஒருத்தன் நின்று அவன் தேடி வச்சு போயிருப்பான்.
பின்னாலேயா எவன்டா அவன் பின்னால?
ஆமாம், பின்னாடி என்ன நடக்குதுன்னு சில கண்ணாடி தெரிய மாட்டேங்குது. நம்மளாம் பார்த்து ஏதோ ஏதோ நடக்குது. நாயா யாருக்கு தெரியும்?
ஏய், நடப்பதெல்லாம் நன்மைக்கு.
ஆ அப்படித்தான் நீ நினச்சிங்கிற. யாருக்கு பின்னாடி யாருக்கு என்ன தெரியும்? சரி பரவாயில்ல.
எனக்கு முதலிரவே மங்கள கூட்டுரோட்ல வச்சிருங்களேன்.
உன் முதல்ல ஆ மங்கள கூட்டுற அங்கே வச்சிடலாம், பேசா வச்சிடலாமா? நிறைய கிடக்குது, அங்கே வச்சிடலாம், பேசா இருக்கும். வச்சுட்டா என்ன?
உட விளங்காதவன். இருதயங்கள் ஒன்று சோறு நான்கு சுவற்றுக்குள் நடக்க வேண்டியது.
ஆ ஆ நாலு செவுத்து தானே ஏம்மா?
அதை போய் அங்கே
நாலு செவுத்து கேமரா வைப்பா, ஸ்கிரீன் ஃபுல்லாக தெரு தெரு கட்டி பார்த்துக்கணும்.
கிரீன் கட்டாத சவுண்ட் பாக்ஸ் வச்சுடு
ஆ சூப்பர். அங்கங்க மைக் வைடா.
மைக்கு எங்க கட்டுவீங்க?
ஆ உன் வாயில் ஒன்று.
போடா. எங்களுக்கு தெரியுமா கல்யாணம் பண்ணமா போனமா இருக்கணும்.
மாட்டினா என்ன?
வந்துட்டானுங்க எங்களுக்கு அறிவுரை சொல்றதுக்கு அறிவு கிடையாது. அம்மா, உன் பேர் என்னம்மா?
ஒரு முறை ஒன்றா நட திரும்பி வா. சூப்பர். இந்த நாடு எப்போ இந்த நாடு எப்போ பார்க்கணும்?
அப்போ இந்த மரியாதை தெரியும்.
இல்லை இல்லை, இந்த நாடு எப்போ பார்க்கறதுக்கு அப்புறம் வர சொல்ல நீ
யாரை பார்த்து சொல்ற?
போய் வா.
அம்மா, உனது பெயர் என்னம்மா?
என் பேர் சாருமதி. எல்லா
பார்த்து பத்து வண்டி தூக்கி போட போது.
பிறவிலே கேட்காத பேரு சாரு.
எல்லாரும் என்ன செல்லமா சாரு சாருன்னு கூப்பிடுவாங்க.
சாருமதி.
ஆமா,
அந்த பரமன் சிரத்திலே இருக்கக்கூடிய மதி அந்த மதியே எனக்கு நீ மனைவியா வந்திருக்கிற சொன்னார்.
ஆமா,
நான் பூர்வீகத்திலே புண்ணியத்தை செய்திருக்க வேண்டும்.
நானும் உங்களை மாதிரி ஒரு ஆணழகரை கல்யாணம் பண்ணியதில் புண்ணியவதியாக நான்.
பார்க்க முடியாது. இதுவரை என்னை போன்ற ஒரு ஆடவனை நீ பார்த்திருக்க முடியாது.
ஆமாங்க,
ஒரு மன்னனையும் பார்க்க முடியாது. மன்னனுக்கே நீ மகாராணி என்று சொன்னார். என் உறக்கத்தை கலைத்த உலகழகி,
நான் தூங்கிட்டு விட மாட்டேன், எழுப்பி விட்டுருவேன் நானு. ஆமா,
என் உணர்ச்சியை தூண்டிவிட்ட உலகழகி, உன்னை பார்த்தால் எப்படி இருக்கிறாய் தெரியுமா?
எப்படி மாமா?
சித்திர மாதத்து விசித்திரமாகும், வைகாற்றிலே ஓடி வருகின்ற வைபோக காற்றாகும், ஆனி மாதத்து தாவணி போட்ட கனவாகும், ஆடி பெருக்கிலே ஓடி வருகின்ற காவேரி அலையாகவும், ஆவணி மாதத்து அற்புத நிலவாகவும், புரட்டாசி மாதத்தின் புனிதமான மலராகவும், ஐ பசியிலே ஐயமின்றி தூரக்கூடிய மலை துளியாகவும், கார்த்திகை மாதத்தில் திருவண்ணாமலையிலே நீ ஒரு திருவிளக்காகவும், நான் ஒரு ஒளிவிளக்காகவும், மார்கழி மாதத்திலே திருப்பாவை திருவெண்பாவை பாடக்கூடிய மங்கையர் கரசியாகவும், தை பிறந்தால் வழிபிறக்கும் என்ற முதுமொழிக்கு நீ இணங்க, மாசி மாதத்திலே நீ ஒரு மகர ஜோதியாகவும், பங்கரை மாதத்திலே நீ ஒரு பத்திரமாத்து தங்கம் அல்லவா?
ஆ, நானா? வாவ், அடேங்கப்பா. ம், நான் இணங்க ஜோதியா
மறக்க முடியுமா ஜோதியை?
நேபாள்.
பழைய ஞாபகம், அந்த நாள் ஞாபகம் வந்ததே நெஞ்சிலே. ஆ சாரு, உன்னை பார்க்கின்ற போது என் எண்ணம் என்ன சொல்லுகிறது தெரியுமா? அந்த செவ்வானும் அமுத பொன்னண்ணும் தொட்டுவிட்டா என் உள்ளத்தை கட்டுப்படுத்த முடியவில்லையே இந்த இன்ப வெள்ளத்தை.
ஆமா, ஆ,
சாரே, உனக்கு எனக்கும் அங்கே பஞ்சனை காத்திருக்கிறது. சாரே, உன்னை நான் தொட்டு விட்டேன்.
என்னங்க?
நான் இனி எங்கேயோ. ஓ
ஆ ஆ ஆசாரம் கட்ட நாயி அதையும் வச்சு வா என்ற கதையும் வந்து வச்சுட்டான். என்ன போ, என்ன அடி ரோதனையா போச்சு எனக்கு. நான் ஓ டூ எனக்கு ஜோடி பாத்தீங்களா? நல்லாக்கிறான். என்ன நானோ என் வயசு அந்த கேன் வயசு போய் சொன்னா என்னன்னு தெரியலம்மா. இந்த வயசுல இந்த கேவனுக்கு மயக்கம் வேண்டாம், மௌனம் வேணாமா? மயக்கம் போட்டு வீரமா இருக்கிறான். ஐயோ, பக்கத்துல சும்மா தாம்மா படுக்க சொன்னாங்க. இந்த மாதிரி ஏழை கூடமா கல்யாணம்லாம் பண்ணி வச்சுட்டாங்களே, என்ன அடி பண்றது? அவரு இருந்தாலும் இந்த கேவனை கட்டிங்கன்னா இந்த ரோதனை பண்ணுமே. ஆ பிளான் அது இல்லைங்க, பணத்துக்காக தான் நான் படுத்தனே. என்னது என்னது பாப்பா, என்னன்னு செல்ல சொல்லுமா. பாத்துக்கிறேங்க அப்பாவை. உங்க அப்பா போய் கேட்டு பாரு, சித்தின்னு சொல்லுவாரு. என்ன சித்தின்னு கூப்பிடணும் முறை என்னன்னு தெரியும் உனக்கு. ஓ என்னப்பா காலை தூக்கி மேல வச்சுக்கிற, மேல ஆரம்பிங்க, என்ன தெரியும் தெரியும் தெரியாது உனக்கு கொஞ்சமாச்சு. ஐயோ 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 சொல்லி தானே அப்பயே தானே சொன்னேன், மேல தூக்கி வச்சுக்கிற காலை நீ காலை வைக்கிறது சரி. கேவனை கட்டிட்டேன், செவுத்த வச்சு சித்தத்தை எழுதணும்னு சொல்லுவாங்களே அந்த மாதிரி இந்த கேவனை வச்சு எங்கன்னா சுத்தி கிடக்கிறதான் போ.
எதுவும் இல்லையா? சந்தோஷமா ஜாலியா இல்லையா?
என்னதுக்கா சந்தோஷம்? எங்கக்கா ஜாலியா இருக்கிறது?
ஏண்டி
எனக்கா ஒரு மழை கூட கலந்து எல்லாம் படுத்துன்னு கிடக்குதேக்கா.
எல்லாம் ஈரமா இருக்கு, எல்லாம்
இல்லக்கா, வந்து எல்லாம் வரப்போற எல்லா மழை உட்காந்து ஒண்ணு கூட நல்லா படுத்துக்கிச்சடி.
சரிடி.
ஆ தண்ணி ஊத்தலையா?
நீ இருந்து நீங்க தான் ஊத்த சொன்னீங்க, ஊத்தல, நீங்க குடிச்சிட்டீங்க போல.
இல்லக்கா, தண்ணி ஊத்தல தான் போனேன்.
ஆ
எனக்கு முன்னாடி போய் ஒருத்தி ஊத்தி இருக்கிறாக்கா.
ஆ சரி சரி, நீ போயிட்டு ஃபுல்லா ஊத்து.
அவன் அரையும் குறையுமா ஊத்திட்டு வந்துக்கிறான். ஆமா, நான் போய் ஊத்தலாமா?
ஆ ஆ சொல்லுடி சொல்லுடி.
அழகா ஆடி பாடின போகலாமா? சொல்லுவாக்கா. அக்கா நான் சொல்லிடுவேன். சொல்லுவா. காற்றில் ஆடும் மாலை பெண்மை என்றது,
காற்றில் ஆடும் மாலை என்னை பெண்ணை வென்றது.
காற்றில் ஆடும் மாலை என்னை பெண்மை என்றது, காதல் ஒன்று தானே வாழ்வில் உண்மை என்று, காதல் ஒன்று தானே வாழ்வில் உண்மை என்றது. இதுவரை முடிவேது, அந்த உயிருக்கு முடிவேது, நினைத்தால் போதும் வருவே,
தடுத்தால் கூட தருவே.
உன்னிடத்தில் என்ன கூறு அந்த உன்னமிருந்த மல்லு கொடுத்து.
ஏண்டி மழை வந்தா சந்தோஷமா ஆடணும் பாடணும் இல்லையா?
அக்கா ஆமா, காச காசுன்னு இருக்குக்கா.
உடம்புல ஒரு வேக்காளர் கச கசன்னு இருக்குது. அதனால எடுத்து பார்த்தா நீரோடை, இந்த நீரோடையில போயிட்டு குளிச்சுட்டு போகலாமா?
நீரோடை இல்லக்கா, அங்கங்க தண்ணியா எங்க போய் குளிக்கலாம்?
ஏண்டி சின்ன வயசுல குளிச்சது ரொம்ப ஆசையா இருக்குடி.
ஆமா, ஐயோ நான் வரமாட்டேங்க்கா, எனக்கு தண்ணினாலே ஆபத்து.
ஏண்டி தண்ணி ஆபத்தா குளிக்கிறதே கிடையாதா?
ஆமாக்கா. அப்படி இல்லக்கா, தண்ணியில கண்டம் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க எனக்கு.
ஆ
ஆமா, அது மாதிரி இந்த இடத்துல குளிக்க மாட்டேன், வீட்டுல மட்டும்தான் குளிப்பேன்.
ஆ வீட்டுல குளிக்கிறியா குளிக்கிறியா யாருக்கு தெரியும்?
இல்லக்கா, குளிச்சுருந்தாக்கா வருவேன்.
அப்படியா?
ஆமா, நான் வரமாட்டேங்க்கா, எனக்கு தண்ணியில அடிச்சுன்னு போயிடுச்சுன்னா நீச்சல் தெரியாதே.
ஏண்டி வாங்கடி போயிட்டு குளிச்சுட்டு போகலாம். ஏன் ஏன் நீச்சல் தெரியாதா? உழைக்காட்டம் வல்லக்கிற நீச்சல் தெரியலன்னு சொல்ற.
என்னடி ஓலக்குன்னு கேட்குறேன்னு போய் என்ன பஸ் கண்ட பாக்குற
ஆமா வந்த
வந்த வச்சுனா போட்டு எங்கன்னா போட்டு உனக்கு அந்த என்னக்கா?
ஏண்டி அக்கா, ஒரு ஆணா இருந்தாலும் ஒரு பெண்ணா இருந்தாலும் நீச்சல் தண்ணி கத்துக்கணும் முதல்ல.
ஆமாக்கா, போய் எட்டி பாக்குற பாருங்க.
அதனால நான் நீச்சல் நான் சொல்லி நான் சொல்லி தரேன்டி.
அக்கா எனக்கு நீச்சல் தெரியாதுக்கா, கத்து கொடுக்குறியா?
உனக்கு தெரியுமா? எனக்கும் தெரியும்க்கா. ம் பாரு, உங்களுக்கு தெரியுமா?
அக்கா முன்ன ஈரு ஆ ஈரு
ம்
முன்ன மாதிரி இல்லைக்கா.
ஏன்
அவ இப்பெல்லாம் கிடையாது, முன்ன மாதிரி இல்லை.
ஐயோ,
வீட்டுக்கு வந்ததுமே என்னை விட்டுட்டு வண்டி எடுத்துட்டு ஓடி போடுறாக்கா.
அவ வீட்டுக்கு அவங்க அவங்க போறாங்க, உனக்கு என்ன இது வாங்குது?
அப்படி இல்லைக்கா, என்னால கடை சொல்லி கொடுக்கறதில்ல, யார் சொல்லி கொடுக்குறான்னு தெரியலக்கா.
ஆ உனக்கு
சரி அதெல்லாம் இருக்கட்டும், நான் உன் கூட நீச்சல் கத்துக்க வரேன், எனக்கு கற்றுக் கொடுக்குறியா?
ஆ சரிடி, நிச்சயமா.
ஆனா ஒண்ணு, உன் கூட நான் வந்தேன்னா நான் ஒன்று சொல்லுவேன், அதை நீ செய்யணும்.
ஆ சொல்லுடி. ஆ என்னடி உனக்கு என்னடி உனக்கு வேணும் சொல்லுடி.
கண்டிப்பா செய்வியாக்கா?
கண்டிப்பா நிச்சயமா.
நான் நீச்சல் கற்றுக் கூட வரேன்.
ஆ இந்த மாசம் கடைசி ஆயிட்டுங்கோ.
வெங்கட மாமா வர வைக்கிறியா?
ஆவணி மாசம் கடைசியாவா?
எனது அம்மாவிடம் சொல்லிவிட்டு வந்து விட்டேன், இந்நாட்டு மன்னரை பார்க்க வேண்டும் என்று. நேரமாகிவிட்டது. தண்ணி தான் அதிகமாக இருக்கிறது. தண்ணி குடித்து விட்டு மன்னரை சென்று பார்க்கிறேன்.
அம்மா, யாராவது காப்பாத்துங்களா? என்ன ஆத்துல அடிச்சிட்டு போதே.
யாரோ பெண்கள் கேட்குது, யாரோ பார்க்கறதுக்கு அழகா இருக்காங்க. எதுக்குதான் தற்கொலை செய்ய போகணுமோ? உயிர் இருக்கு, வயிறு நிறைய தண்ணி குடிச்சிருப்பாங்க போல இருக்கு. ஆபத்துக்கு பாவம் இல்லை, வயிற்று வைத்து தண்ணி எடுத்துருவோம்.
ஐயோ, ஆமா, நீங்க யார்? நீங்க நீங்க எதற்காக வந்தீங்க? எப்படி வந்தீங்க?
இருமா, அவசர பாருமா. ஆமா, பாக்குறதுக்கு அழகா இருக்கீங்க, எதுக்கு தற்கொலை செய்ய போனோம்?
தற்கொலையா?
ஆமா, ஆத்துல விழுந்துட்டீங்களே.
ஆத்துல விழுந்தனால தற்கொலை பண்ணிக்கினேன்.
ஆமா, காதலிச்சு கை விட்டுட்டு போயிட்டானா, இல்லை உங்களை விட்டுட்டு வேற யாருன்னா திருமணம் செய்துனா, இல்லை எதுனா கொடுத்துட்டு போயிட்டானா?
ஆ ஆ நான் சூப்பரா ஜோடிச்சு வைக்கிறேன் தெரியுமா அந்த காரியங்களை. பொம்பளைங்க தான் சொல்லுவாங்க, மழை பெஞ்சா கூட காத்து அடிச்சாலும் மொத்த காத்து நாலு வீட்டுக்கார போகலாம், கலகம் பண்ணிட்டு வரோம். ஆனா இந்த ஆம்பளை எப்படிதான் இதெல்லாம் ஜோடி கத்துக்கிறீங்கன்னு எனக்கு கொஞ்சமே புரியல. ஒரு பெண்ணு வந்து இயற்கையாவே செத்தா கூட காதலிச்சம் கை விட்டுட்டானா, இல்ல அப்படியா இப்படியா காது வச்சு மூக்கு வச்சு கண்ணு வச்சு பேசுறீங்க. அப்படி இல்லையா எவனா லோடு கொடுத்துட்டானா அதனால செத்துடுறா.
அறியாத பொண்ணு வேற எதுனால சாவறாங்க?
ஆ வேற பிரச்சனையே இருக்கக்கூடாதா குடும்பத்துல?
அறியாத பெண் என்ன பிரச்சனை இருக்கு போகுது?
செத்தா இதனால தான் சாகணும். என்னங்க, நான் யார் தெரியுமா? நானு இந்நாட்டு இளவரசி.
யாரு?
என் பேர் வேள்வி.
என்னது,
நான் எதற்காக தற்கொலை பண்ணிக்கணும்?
இந்நாட்டு இளவரசியா?
ஆமாங்க,
இளவரசி சொல்ற இதுவரை உங்களை நான் பார்த்ததே கிடையாது.
நான் வெளிநாட்டுல இருந்து இப்பொழுதுதான் வந்தேன் நானு.
இப்பதான் வந்தீங்களா?
ஆமாங்க,
ஆமா, இளவரசி சொல்ற உங்களை தோழிலங்க யாரும் கிடையாதா?
என்னுடைய தோழிகள் என் கூட வந்தாளுங்க தான்.
ஆ,
நான் ஆத்துல அடிச்சுன்னு போனது பார்த்து பயந்து ஓடிட்டாளுங்க. ஒன்னா ஆளுங்களை கூட்டின்னு வர போய்க்கிறாளுங்களா இல்ல பயந்துன்னு போயிட தெரியலங்க. ஆமா, நீங்க யாரு? உங்க பேர் என்ன? நான் உங்களை பார்த்ததே கிடையாது. என்ன எந்த நாட்டை சேர்ந்தவர் நீங்க?
பார்த்திருக்க மாட்டீங்க. இதே நாட்டை சேர்ந்தவன் தான்.
எந்த நாட்டை சேர்ந்தவரா?
முன்னாள் கோட்டை காவலர் நாகப்பனுடைய மகன். என்னுடைய பேர் கதிரவன்.
அப்படியா?
உங்க அரண்மனையில தாங்க வேலை செய்யறேன்.
என்னுடைய அரண்மனையில நீங்க வேலை செய்யறீங்களா?
ஆமா, நான் சேர்ந்தே ரெண்டு நாள் தான் ஆகுது வேலைக்கு.
நான் உங்களை பார்த்ததே இல்லையே. இப்பதான் செஞ்சீங்களா?
ஆமாங்க, எப்படியோ ஒரு நாட்டு இளவரசி உயிரியே காப்பாத்திருக்கேன்.
ஆ ஆ ஆமாங்க,
ஆமா, வாங்க, உங்க தந்தையிட சொல்லி விட்டுட்டு போறேன்.
என்னுடைய தந்தையான நான் நான் தனியெல்லாம் வரமாட்டேங்க.
இனி இப்படி தனியாக வராதீங்க, இது போல தோழிகளை கூட்டிட்டு வராதீங்க.
என்னங்க செய்யறது, அவளுங்க டிகிரி இல்லாதவளுங்க அவளுங்க, அதனால பயந்துன்னு ஓட்டாளுங்க.
இல்லை ஒருவேளை உங்க அப்பாட்ட சொல்லலாம்னு போயிருக்காங்களோ என்னவோ.
அது அதுதான் போயிருப்பாளுன்னு நினைக்கிறேன். இருந்தாலும் நீங்க காப்பாத்திட்டீங்க. என்னங்க, இருந்தாலும் என்னுடைய உயிரை நீங்க காப்பாத்துனீங்க இல்லையா, அதனால உங்களுக்கு முதல்ல கோடான கோடி நன்றிங்க.
ஆமா, நன்றி வேணாமா.
ஏங்க
உங்க உயிரை காப்பாத்து தான் எங்களுடைய வேலையே.
வாயை மூடுங்க.
என்ன?
ஏழைக்குன்னா ஒரு உயிர், பணக்காரனுக்குன்னா ஒரு உயிர் கிடையாதுங்க. கடவுள் கொடுத்த உயிருக்கு பிறகு ரெண்டாவது எனக்கு நீங்க உயிர் கொடுத்துருக்கீங்க. இந்த இடத்துல எனக்கு நீங்க தான் கடவுள், தெய்வம் எல்லாமே நீங்க தாங்க.
ஓ அப்படியா, சரி நல்லதும்மா.
ஆ என்னங்க எங்க அப்பா நான் மலர் வனம் போறேன் நான் சொல்லிட்டு தாங்க வந்திருக்கிறேன்.
சரி வாங்க உங்க அப்பாண்ட போகலாம். நீங்க சொல்லிட்டு வந்திருப்பீங்க.
ஆ
இப்போ நம்ம ரெண்டு பேரும் தனியாக நின்று பேசுகிறோம்.
ஆ
நாலு பேர் பார்த்தாங்கன்னா நாலு விதமாக பேசுவாங்க. எதுக்கு வீணான வம்பு?
நாலு பேர் நாலு விதமா பேசுறது என் பின்னால தானே பேச போறாங்க. எனக்கு முன்ன வந்து கேட்க போறது கிடையாது. எனக்கு முன்ன வந்து கேட்டா எதாலும் ஓப்பனா சொல்லுவேன். என் பின்னால பேசினா அதெல்லாம் நான் சொல்ல முடியாது.
ஓஹோ,
ஆ
இங்கே ஆடு கத்துதுமா?
கத்தும் ஆடு
இல்லை ஆடுன்னா உங்களுக்கு என்ன வரும்னு தெரியல.
வரும். இதுக்கு மேற்பட்டு ஏன் கத்த போகுது? அதெல்லாம் கத்தாது.
ஆ
ஏன் என்னங்க இருந்தாலும் நான் ஒன்று சொல்லுவேன், அதை கேளுங்க.
என்ன என்ன?
சின்ன சின்ன வயதுல நான் எந்த ஒரு ஆண்வரையும் நான் பார்த்தது கிடையாது.
ஓஹோ,
எந்த ஒரு ஆணவரும் கூட நான் பேசுனதும் கிடையாது.
ம்,
எந்த ஒரு ஆணவர் கை என் மேல பட்டதும் கிடையாது.
அதனால
அப்படி இருக்கும்போது முதல் முதல்ல பார்த்து நான் உங்களை தான், முதல் முதல்ல பேசுறது உங்க கூட தான்.
ஓஹோ, ஆமா.
என்னை தொட்டு தூக்கணுங்க இல்லையா நீங்க? அதனால என்னை நீங்க தான் திருமணம் செஞ்சுக்கணும்.
நீங்க யாரு?
யாரு?
இந்நாட்டு இளவரசி.
ஆமா.
நான் யார்? ஒரு ஏழ்மையான குடும்பத்தில் பிறந்தவன்.
ஆஹா.
உனக்கு எனக்கு ஏணி வைத்தா கூட எட்டாதுமா.
ஆ ஏணி வச்சா கூட எட்டாத அளவுக்கு நாங்க பெரியவங்களா இருக்கோம், நீ சின்னவங்களா இருக்கிறேன்.
ஆமா ஆமா,
அது என்னை தொட்டு நீ தூக்கணும் பாத்தியா? அப்போ இது தெரிஞ்சிருக்கணும்.
ஆபத்துல யாரா இருந்தாலும் காப்பாத்துவாங்க.
ஆபத்துல யாராவது காப்பாத்த தவறு கிடையாதுங்க.
ம்,
ஆபத்துல நான் இருக்கும்போது எங்கங்க என்னை எப்படி எப்படி தொட்டு பார்த்து, என்னை எங்கங்க எதை எதை வச்சு ரசிச்சு பார்த்து, யாருக்கு என்ன தெரியும்?
ஆபத்துல அடிச்சும் போது ரசிச்சு தொட்டு அதுக்கப்புறம் காப்பாற்ற முடியுமா?
ஆ
நல்ல பொண்ணுதாம்மா நீ. போமா நீங்க.
வாய மூடுங்க. இந்த ஆம்பளைகள் பத்தி எங்களுக்கு என்னன்னு தெரியும். எங்களுக்கு செத்து போயிருந்தா கூட பொம்பளை அதை போட்டு வந்து எப்படியாவது போட்டி பார்ப்பாங்க.
என்ன
அப்படி அவங்க ஆம்பளைங்க நீங்க.
போனா போதுன்னு ஆத்துல விட்டுருக்கு. நான் செத்து போனேன், அப்ப தெரிஞ்சிருக்கும்.
ஆ என்னங்க என்ன காதலிக்க முடியுமா? என்ன திருமணம் செய்ய
முடியவே முடியாது. ஆமா, நீங்க ஒத்துக்கிறீங்க, உங்க அப்பா ஒத்துக்குவாரா?
என்னங்க நீங்க என்னுடைய அப்பாவோட வேலை செய்ய என்னுடைய தந்தையை பத்தி இவ்வளவு தானே புரிஞ்சுக்கிறீங்க. நான் என்ன கேட்டாலும் என்னுடைய அப்பா தடை இல்லாம செய்வாருங்க.
அப்படியே இருந்தாலும் இதெல்லாம் ஒத்து வராதுங்க, போயிட்டு வாங்க நீங்க.
என்னங்க என்ன நீங்க தானே காப்பாத்துறீங்க.
ஆமா,
என்ன கண்டி இந்த காதலிக்கிறேன்னு சொல்லல, திருமணம் செஞ்சா மறுபடியும் இந்த ஆத்துல வந்து நான் என் உயிரை விட்டுடுவேன். நானு வாழ்ந்தாலும் உங்க கூட தான், செத்தாலும் உங்க கூட தாங்க.
இப்ப காதலிக்கலைன்னா மறுபடியும் போய் ஆத்துல விழுந்துருவீங்க.
ஆமாங்க, ஒருத்தர் தொட்டது இன்னொருத்தர் தொட விடக்கூடாது. ஒருத்தர் யூஸ் பண்ணது இன்னொருத்தர் யூஸ் பண்ண வைக்க கூடாது. மரணத்தினால திருநாங்க மனுஷன் தின விடக்கூடாது.
சரி, எனக்காக உயிரை விடவும் துணிந்து விட்டீர்கள். எப்போது எனக்காக உயிரை விட துணிந்து விட்டீர்களோ உங்களையே திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என்று எனக்கு ஆசை வந்து விட்டது.
அப்படியா?
என்னதான் இருந்தாலும் இந்நாட்டு இளவரசி எந்த ஒரு இன்ப துன்பம் எது வந்த போதிலும் என்னை விட்டு பிரிய மாட்டேன் எனக்கு ஒரு சத்தியம் செய்து கொடுங்க.
ம் இவ்வளவுதானே? நீ எத்தனை சத்தியம் கேட்டாலும் சரி, சத்தியத்தை விட்டுட்டு நான் மீறவே மாட்டேன்.
ஆமா, அப்படியா?
ஆமா, எந்த ஒரு இன்பத்தை உங்களை விட்டு நான் பிரிய மாட்டேங்க. அதே மாதிரி நீங்க இருங்க.
உண்மையாகவா? கண்ண குழி அழகிலே தப்பித்து போனவள் யாரும் இல்லை. தோழியை போலவே தோழியை சிரித்து சோதனை போடுகிறாய். தாழ்விட நேரத்தில் தாழ்விட மனதில் சாவியை தேடுகிறாய்.
ஒரு ஆயிரம் கோடிகள் சுகர் பண்ணிக்க துணிக்க நேரம் என் காயங்கள் கண்டிட காயங்கள்
அழைப்பிய சகி சொல்லிவிடவா, ஒரு கவிதையால் சொல்லிவிடவா, அந்த நிலவை எடுத்து கவிதை வீசவா.
நான் என்பது ஒரு எழுத்து, தாய் என்பது இரண்டு எழுத்து, தமிழ் என்பது மூன்று எழுத்து, மணிபுரி என்பது நான்கு எழுத்து, மணிமாறன் என்பது ஐந்து எழுத்து. மணிபுரி நாட்டை ஆண்டு வரும் மணிமாறனுக்கு என் அந்தரங்க காதலியை திருமணம் செய்து வைத்து விட்டேன். இன்றுதான் என் மனம் சந்தோஷமாக இருக்கிறது.
எஜமா, ஐயோ,
என்ன சிரிப்பு!
உன்னை நினைச்ச எனக்கு அவமானமா இருக்குது எஜமா.
ஏன்?
ஜனங்களாம் ஜனங்கெல்லாம் காரி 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 முழுறாங்க.
எதற்காக எதற்காக?
உன்னுடைய அந்தரங்க காதலிய இந்த நாட்டு மன்னருக்கு கூட்டி வச்சுட்டீங்களே, அதான் ஜனங்கெல்லாம் காரி காரி முழுறாங்க ஐயா.
படுவாவி, ஒன்றை எழுந்தால்தான் ஒன்றை அடைய முடியும்.
ஐயா, ஐயா, ஆ
எனது நோக்கம் என்ன? மணிபுரி நாட்டை அடைய வேண்டும். அதற்காக பல திட்டங்களை வகுத்தேன்.
ஆ
என் அந்தரங்க காதலை திருமணம் செய்து வைத்து விட்டேன்.
ஐயா, இதாக ஜனங்கெல்லாம் காரி காரி முழுறாங்க, எனக்கு அவமானமா இருக்குதுங்க.
இதில் என்ன நான் சந்தேகம் எனக்கு? பேசுபவர்கள் பேசட்டும், தூட்டுபவர்கள் தூட்டட்டும்.
ஆ ஆ
அதை பற்றி இந்த ஆளவன் தான் கவலைப்பட மாட்டான்.
கவலைப்பட மாட்டீங்க.
எனது நோக்கத்தில் கண்ணும் கருத்துமாக இருக்கேன்.
ஓ,
இந்த நாட்டு மன்னனுக்கு என் அந்தரங்க காதலை திருமணம் செய்து வைத்தேன்.
ஆ
நாட்டு மக்கள் என்ன பேசுகிறான் என் செவியினால் கேட்க வேண்டாம்.
காதால கேட்கணும்.
புறப்பட நகர்வலா.
அப்படியா? வாங்க.
என்னங்க?
நாம் இருவரும் சந்தோஷமா இருக்கணும் அல்லவா?
ஆமாங்க.
எப்படி?
எப்படி தெரியுமா? நாளான தாமரை பொன்னாலாக தூங்கலே, நாளான தாமரை பொன்னாலாக தூங்கலே,
நகர்வலம் வந்து கொண்டிருக்கிறோம்.
ஆ
ஏதோ ஒரு பெண் குரலசை கேட்கிறது.
ஆமாங்க, தெரியலையே ஐயா.
யாராக இருக்க ஒன்றுமே புரியவில்லை. இன்னும் சிறிது தூரம் சென்றால் யார் என்று சந்திக்கலாம்.
ஆ கிட்ட போய் பார்க்கலாம் வாங்க.
மணி மணி சாரப்பா
ஏனோ தாகம்
தீர்ந்து
நான்
உங்க மோகம் ஏங்கும் தாகம் தெரிஞ்சுக்கிட்டேன், நான் புரிஞ்சுக்கிட்டேன். எம்மா எம்மா உங்க கண்ணீர் என் உடம்பு தாங்காதே, உங்க இனி இனி என்னோட தூங்காதே. உங்க மேல சாயனம் மடி மேலா கொடுப்பேனா இத கொடுப்பேனா?
சொல்ல சொல்ல சொல்ல
யார் அந்த பொண்ணு?
அந்த பெண் குரலோசை யார் தெரியுதா?
யார் அது?
இந்நாட்டு இளவரசி வேல்விழி குரலோசை.
வேல்விழியா?
ஆனால் வேல்விழிக்கு முன்பதாக ஒரு ஆணவன் செல்கிறானே, யாராக இருக்க ஒன்றுமே புரியவில்லை.
ஐயா, அவதானே ஆள் தெரியல.
புறப்படு சந்திப்போம்.
வாங்க பாக்கல, வாங்க.
நாலு மாசம் மூணு வாரம் குளிக்கலையா, தலை குளிக்கலையா? நாலு மாசம் மூணு வாரம் குளிக்கலையா, தலை குளிக்கலையா? முட்டி விட்டு சட்டி இந்த விட்டு விட்டு போனா ரோஷமும் போகாத கோபமா விடுங்கோனா, கட்டி பிடிங்கோனா.
சொல்ல சொல்ல
நாளான தாமரை.
வேல்விழி, இப்படியே நாம் இருவரும் ஆடி பாடிக்கொண்டிருந்தால் நேரம் போவதே தெரியாது.
என்னங்க? ஆமாங்க,
நம்முடைய காதலியுடைய தந்தையிடத்தை எடுத்து சொல்ல வேண்டும்.
இவ்வளவுதானே?
திருமணத்திற்கு உண்டான சம்மதம்.
என்னங்க, என்னுடைய தந்தையாண்ட போயிட்டு நம்ம இருவருடைய காதலை எடுத்து சொல்லி திருமணத்துக்கு சம்மதம் வாங்கிக்கிற நாளைக்கு இதே இடத்துல இதே நேரத்துல உங்களுக்கு காத்து கொண்டிருப்பேன்.
அப்படியா?
ஆமாங்க,
நான் என்னுடைய அம்மாட்ட நம்ம காதலை எடுத்து சொல்லி திருமணத்திற்கு உண்டான சம்மதத்தை வாங்கி கொண்டு நாளை இதே இடத்துல சந்திப்போம்.
எடுத்து சொல்லி பாய்.
அந்த ஆடவன் யார் தெரியுதா?
யார் அவன்?
முன்னாள் கோட்டை காவலன் நாகப்பன் இருந்தானே, அவன் மகன் கதிரவனுடன் இந்நாட்டு இளவரசி வேல்விழி ஆடி பாடிக்கொண்டு குத்தாட்டம் போடுகிறான்.
ஆமா, கதிரவா. ஆளான தாமரை விடக்கூடாதுங்க.
நாளை இதே இடத்தே வருகிறேன் என்று உரைத்து விட்டு சென்றிருக்கிறான்.
கை காட்டு பாரா ஐயா, கூடாது.
ஆனால் அவனை விடலாமா? விட்டுத்தான் வைக்கலாமா?
ஆஹா, வாங்க, விடாதீங்க அவனை.
குறுக்கு வையில் சந்திப்ப புறம். அம்மாவை தேடி வர இதுவரை காணும் எங்கதான்?
யார் விடுதே?
வாங்க வாங்க தளபதி.
உன்னுடைய வணக்கத்தை நான் ஏற்றுக்கொண்டேன். நதிக்கரை ஓரம் ஒரு ஆடவனுக்கு என்னடா தனிமையில் வேலை?
ஆமா, நீங்க போன விஷயம்லாம் எப்படி?
அனைத்து வேலையும் நல்ல முறையில் முடிந்துவிட்டது கதிரவா.
நதிக்காரர் தண்ணி தான் கிடைச்சிட்டு தண்ணி குடிக்கலான்னு வந்தேங்க.
தாகம் அருந்துவதற்காக வந்தால் தாகம் தீர்ந்து விட்டதா?
ஆமா, தண்ணி குடிக்கலான்னு தான் வந்தேன்.
ஏ,
ஆத்துல ஒரு பெண்ணை அடிச்சுட்டு போனாங்க.
என்னடா உரைக்கிறாய்?
அவங்க உயிரை காப்பாத்திட்டேன்.
ஆண்மகன் அல்லவா? நாகப்பன் போல் இருக்கிறாய், தந்தை போல் பிள்ளை என்றால் உன்னைத்தான் செல்ல வேண்டாம். பிறகு ஏ,
காப்பாற்றின பிறகுதான் தெரியுது அவங்க நாட்டு இளவரசி வேல்வழி என்று.
என்னடா உரைக்கிறாய்?
ஆமாங்க, காப்பாற்றி விட்டு நன்றி சொன்னாங்க.
வேள்வியை காப்பாற்றி விட்டாய். பிறகு இளவரசி அல்லவா, நன்றி உரைத்திருப்பார்கள்.
எப்படி தெரியுமா?
எப்படி?
இதுவரை எந்த ஒரு ஆடவரையும் பார்த்தது கிடையாது.
பார்த்தது கிடையாது,
எந்த ஒரு ஆடை என்னை என் மேல் கை விரல் பட்டது கிடையாது.
தரப்பட்டது கிடையாது.
எப்போது என்னை தொட்டு தூக்கி காப்பாத்தினீங்களோ மணந்தால் உங்களைத்தான் மணந்து கொள்வேன், இல்லைன்னா இறந்துடுவேன் சொல்லிட்டாங்க.
ஏய், அப்படி என்று இளவரசி உரைத்தார்கள்.
ஆமாங்க, நான் எவ்வளவோ எடுத்து சொன்னேன்.
தங்களுடைய முடிவை
நீங்க பணக்கார குடும்பம், நான் ஏழ்மையான குடும்பம், இருவருக்கும் ஒத்து வராது, வேணாம். எவ்வளவோ எடுத்து சொன்னேன்.
சொல்லிருப்பேன் சொல்லிருப்பேன்.
அதையும் மீறி நானும் இளவரசி காதலிச்சுட்டேன்.
ஏய் காதடா காது போதும்.
என்ன ஆணவம் அவனுக்கு? காதலா கேட்கிறது காதல். குப்பையில் இருக்கிறவன் கோபுரத்திற்கு வர ஆசைப்படலாமா?
ஆசைப்பட்டா
பஞ்ச பரதேசி, அன்று உன் தங்கையை தொட்டு மார்மீது எட்டு உதைத்தாய். தருதல பயலே, உன்னுடைய கரம் இந்நாட்டு இளவரசி மீது படலாமா? இல்லை படத்தால் விடுவேனா முப்படை தளபதி? தொலைத்து விடு, தொலைத்து
பிச்சு பிச்சு பாடவா எங்கிருந்து வர காதல்
ஆணவம் அவனுக்கு.
இளவரசியை நான் காதலிக்கிறேன், இளவரசி என்ன காதலிக்கிறாங்க, அது எங்க ரெண்டு பேருடைய சம்மதம். ஆமா, இளவரசிக்கு உனக்கு என்ன சம்மதம்?
என் அக்கா மகளடா.
என்னது அக்கா
ஐயோ அடிச்சாப்பா அடிச்சாப்பா கால் வச்சுட்டாப்பா. அடா பாய்ங்க பலால் வச்சாப்பா.
உன்னுடைய அக்கா மகளா இருந்தால் என்ன, நான் காதலிக்க கூடாதா அல்லது திருமணம் தான் செய்து கொள்ள கூடாதா?
ஐயோ அடா பாவி.
இப்போது சொல்லுகிறேன் கேளடா, திருமணம் என்று ஒன்று நடந்தால் இளவரசி வேள்வியோடு மட்டும்தான்.
ஆ
உன்னால என்ன பண்ண முடியுமோ பண்ணிக்க போடா.
எஜமா அடி தட்டாயா அடி தள்ளிட்டான். பேசில விடக்கூடாது அவனை.
விடலாமா?
ஐயோ கூடாது கூடாது.
இல்லை விட்டுத்தான் வைக்கலாமா? தருதல பயலே, ஒரு முறைதான் இந்த ஆள வந்தானே மாறுவான்.
ஆ மறுபடியும்
மறுபடியும் மார்மீது கட்டி வைத்துட்டான்.
வச்சுட்டான்.
பழிக்கு பழி, வஞ்சத்திற்கு வஞ்ச.
ஆமா,
ஆளவந்தனை தொட்டோ வாழ்ந்ததா சரித்திரம் இருக்கக்கூடாது.
அவ அப்படியே கெட்டான்.
கதிரவன் கதையை நான் சொல்வது முடிக்க வேண்டும்.
சொல்லுங்க வந்துட்டேன்.
ஆ, புறப்படு.
ஆ ஆவட்டா.
அம்மாவை தேடி வர இது வரைக்கும் எங்கதான் போனாங்க தெரியல. அம்மா.